இன்னைக்கு மனசே சரியில்லைங்க. காலையில் எழுந்தோடனேவே ஒரு நியூஸை பார்த்துட்டேன். எப்பயுமே ஷார்ட்ஸ் வந்து யார் யார் ஸ்டேட்டஸ் என்ன வச்சுருக்காங்க அதெல்லாம் பார்க்கறதுக்காக ஃபோன் ஆன் பண்ணி பார்ப்பேங்க கொஞ்ச நேரம். அப்போ பார்க்கும்போது ஒரு வேனு, இத்தனைக்கும் நல்லா கோவில் tour தான் போயிட்டு வந்திருக்காங்க. ரிட்டன் வரும்போது கரெக்டாக திருவண்ணாமலை ரீச் ஆகுது உளுந்தூர்பேட்டை கிட்ட ஒரு accident. அந்த accident ல 2 பொம்பளைங்க, ஒரு 4 பேர் என்னவோ போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த 4 பேர் இறந்துட்டாங்களாம். மொத்தம் 12 பேருக்கு வந்து ரொம்ப படுகாயத்தோட அந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருக்காங்களாம். அவங்க ஃபேமிலிலாம் என்னங்க நினச்சிருப்பாங்க, நல்லா நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம், நிம்மதியாக பார்த்துட்டு வந்தோம் சாமி அப்படின்லாம் நினச்சிட்டு வந்திருப்பாங்கல்ல. அதுலயே அடிப்பட்டவங்கள யாரோட ஃபேமிலியோட இது மிஸ் பண்ணாங்கன்றது கூட தெரியல. ரொம்ப கஷ்டமா இருக்குங்க அந்த நியூஸை பார்த்து. அதுக்கப்புறம் இன்னொரு accident பார்த்தேங்க. அந்த accident ல மொத்தம் 5 காரு இதுவாயிருக்கு, டேமேஜ் ஆயிருக்கு. ஒரு காரு சுத்தமா மேல ஃபுல்லுமே டாப் எதுவுமே இல்லை. அப்ப அது எத்தனை நடந்தது என்னன்றது தெரியலங்க. அதுக்கு ஒரு மியூசிக் போட்டு போடுறாங்க பாருங்க, அது இன்னும் நம்மள சென்டிமெண்டா அடிச்சிருது அந்த மியூசிக். ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. இன்னைக்கு ஃபுல்லா நாளே சரியா போல. அதே தான் நினைச்சிட்டு இருக்கேன், மைண்ட்லயும் அதே தான் தோணிட்டே இருக்கு. ஒண்ணுமே எத்தனை கோடி ரூபாய் கொடுத்து கார் வாங்கினா கூட 150 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் போலான்றது எந்த highways சொல்லியிருக்குங்க? நேஷனல் highways ஓட லிமிட்டே வந்து 80 கிலோமீட்டர்ஸ் தான். இந்த மாதிரி லக்ஸரி காருன்னா கூட அதுல சேஃப்டி மெஷர்ஸ்லாம் நிறைய இருக்கும், பிரேக்கிங் சிஸ்டம் நல்லா இருக்கும், ஏர் பேக் இருக்கும், அதெல்லாம் இருக்கும். ஆனா இந்த செகண்ட்ஸ்ல வாங்கிட்டு பைக்கை செகண்ட்ஸ்ல வாங்கிட்டு 150 கிலோமீட்டர்லாம் போறது ரொம்ப ரிஸ்க்குங்க. இந்த overtake கிங்கு, சேசிங்கு இதெல்லாம் யாரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகுறீங்கன்றது தெரியல. அதனாலதான் இவ்வளோ speed ஆ போறீங்க. இந்த 50 60ல போனா கூட ஏதோ கொஞ்சம் லேசா டேமேஜ் ஆகும் காரு, உள்ள இருக்கவங்களுக்கு சின்ன சின்ன பிராக்சர்ஸ் அடிதான் படும், உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது. ஆனா இந்த மாதிரிலாம் போனா எல்லாமே போயிடுங்க, லைஃபே போன மாதிரி ஆயிடும். எனக்கு நடந்த பஸ் எக்ஸ்பீரியன்ஸை நான் உங்ககிட்ட சொல்றேன் கேளுங்க. திருச்செந்தூர் போயிட்டு வந்திருந்தோம் இல்லையா, பஸ்ல விழுப்புரம்ல நிறுத்தினாங்க. யார் யார் டீ குடிக்கிறீங்களோ குடிச்சுக்கோங்க, பாத்ரூம் போறவங்க போய்க்கோங்கன்னு சொன்னாங்க. அப்போ அங்க கடை வச்சிருக்காங்க இல்லையா, டீ கடை. அவர் என்ன கேட்டாருன்னா டிரைவரை பார்த்து, என்னண்ணே தூக்கம் வரலையா அப்படின்றாரு. அதுக்கு அந்த டிரைவர் கொடுத்த ரிப்ளை கேளுங்களேன், இது வரைக்கும் வரல, பாக்கலாம் பாக்கலாம் அப்படின்னு சிரிச்சுனே சொல்றாருங்க. விளையாட்டுக்கு கூட அந்த கேள்வியை அவர் கேட்டிருக்க கூடாது, அதுக்கு இவர் இந்த பதில சொல்லிருக்க கூடாது. அவரை டிரைவரை நம்பி தானே உள்ள அத்தனை பேர் டிராவல் பண்ணி வராங்க அவங்க ஊர்ல இருந்து. எப்படி அசால்ட்டா பேசுறாங்க பாருங்களேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 50 to 60 kilometres travel பண்ணுங்க. எதுல டிராவல் பண்ணாலும் சரி, பஸ்லயோ கார்லயோ பைக்லயோ எதுல இருந்தாலும் அங்க இருக்கவங்க அங்கேயே தான் இருக்க போறாங்க, எங்கேயும் ஓடி போயிட மாட்டாங்க. என் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்கும் சொல்லணும்னு தோணுச்சு, அதனாலதான் இதை நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கினேன். அடுத்த வீடியோல நான் உங்களை பாக்குறேன்.